பெண் பிள்ளை பாயந்தானோ
சாயந்தானோ
ஏதலிப்பு பண்ணலையோ செட்டியாரே
பேதலை போன கேதடி மாய இசக்கி எத்தனைய வரச்சனே அப்பாலே போடி
இசக்கி பேதலிப்பு உனக்கு ஏதோ மாய இசக்கி பிரகால வருஷனே அப்பாலே போடி
கல்லே இசக்கி அப்பாலே போக வந்த செட்டியாரே அருமகனவ நேரல்லவ செட்டியாரே
தானி அப்பாலே போக வந்தேன் செட்டியாரே அருமை கணவர் நீ அல்லவோ செட்டியாரே
அத்தாரே தப்பரவ பேசுகிறே செட்டியாரே சங்கடத்தை தரப்போ செட்டியாரே
தானி புறவை பேசுகிறேன் செட்டியாரே சங்கடத்தை தீர்த்தப்போ செட்டியாரே
அத்தாரே சங்கடம் உனக்கு எதடி மாய இசக்கி கையலை வளர்ப்பதடி சக்களத்தி போடி
இசக்கி சங்கரங்கள் உனக்கு எது மாய இசக்கி ஏகால மனுஷனீரோ அப்பாலே போடி
கல்லை இசக்கி பங்கப்படுத்ததடி மாய இசக்கி பறக்கதையும் இறக்கலக பாவி வந்தாலே
இசக்கி படுத்தாரே மாவி இசக்கி
கல்லை இசக்கி
உனக்கு நடி பாவி உயிர் பாவி உன்னாலே
எனக்கு முன்னே என்னை சேர செட்டியாரே ஏறிட்டு பார்த்தனுக்கு முத்தந்தாரோ
தானி எனக்கு முன்னே என்ன செய்ய செட்டியாரே ஏறிட்டு எனக்கு ஒரு முத்தந்தாரோ.
அப்பாடி தீர்த்தரப்பு செட்டியாரே. இப்படியாக இந்த ஆயாயமை கொம்புகார் ஆள் இசக்கி எம்மையானவள் செட்டியாரை வழியெடுக்க வேண்டும் என்று
சரி,
ஆ
அவன் பிறகால ஓடோடி வருகின்றாள்.
சரி.
அத்தான் ஏனத்தா இப்படி ஓடுறீங்க?
அப்பா
யாரம்மா நீ என்ன பின்தொடராத, நீ அப்போதே நான் வந்துகிட்டு இருக்கேன்.
அத்தா என்ன பார்த்து கள்ளி நீலி என்னெல்லாமோ சொல்றீங்க.
ஆ ஆமா
என்ன பார்த்தா அப்படியா இருக்குது?
இவ்வளவு நேரம் ஏதோ விவரம் தெரியாத பிள்ளைன்னு சொல்லி நான் பப்ப போடி பேசிட்டு இருந்தேன்.
ஆமா.
இப்ப உன்னை பார்க்கின்ற போது எங்க அப்பா சொன்னது போல என்னை கொல்ல வந்த நீலி நீதான், என்னை கொல்ல வந்த கள்ளி நீதான்.
ஆ இல்லை இல்லை இல்லை.
அப்படியே நீங்க சொல்லக்கூடாது அத்தான்.
அடியே கள்ளியின் பிறகை பின்தொடராதே, அப்பாலே போய்விடு.
ஆ அப்படி
அப்படி என்று தொடர்ந்து விருத்தி நேர இது போல ஒரு காட்டிலே வருகின்றார்கள்.
சரி.
வருகின்ற போது சொல்ற என் தாயாக இசைக்கும் அடே வேதியரே, என்னை தெரியவில்லை தெரியலன்னு சொல்லுகின்றாயே,
ஆமா
ஆ அப்படி
அதோ எட்டி பாரு, ஒரு குளிர்ந்த கள்ளி மரம் இருக்க, இந்த கள்ளி மரமாவது உமக்கு ஞாபகம் இருக்கின்றதுவா?
ஆமா.
அது எப்படி ஞாபகம் வரும்?
அதானே.
அந்த ஒரு சமயத்துல முந்தின ஜென்மத்தில நாம இருவேறு இருந்து பேசின இடம் இதுதான்.
ஆ அப்படியா?
இந்த இடத்துலதான் என் தலையில கல்ல தூக்கி போட்டு நீர் கொண்டீர்.
ஆ
அடே அப்பா,
நீரா நம்ம ரெண்டு பேருக்கு
ஆமா நாம எப்படியெல்லாம் இருந்தோம் நீ மறந்துட்டீங்களா?
அதானே.
ஆதாரம் கேட்டீரில்ல,
ஆ
ஆமா,
இதோ பாருன்னு சொல்லி ஓடி அந்த கள்ளி மரம் மூட்டிலே சென்று
என் தாயாயமை கொம்புகார் ஆள் இசக்கியம்மை என்ன செய்யின தெரியுமா?
என்ன செய்கிறார்?
இந்த ஒடிக்கிறேன் இந்த முறிக்கிறேன்,
இந்த ஓடி கீரன் இந்த முறை கீரை
நீங்க ஓடி எங்கே முறித்தாள் எடுத்தாள்.
எங்கம்மை ஓடி எடுத்தாள்.
கள்ளி கை கள்ளி கை பிள்ளையாகி
பக்கத்திலே கைப்பிள்ளை கைப்பிள்ளையாக்கி
அடுப்பில இட்ட நல்லது போலே
அடுப்பிலே எட்டைய நல்லது போலே
அழுதிட பிள்ளை அவள் பிறகாலே
அழுதிட பிள்ளை அவன் வீரகாலி
சக்கரையில் பிள்ளை தன்னையும் கொண்டு
அக்கறையில் பிள்ளை தன்னை கொண்டு
ஓடவா செட்டி பிறகாலை தொடர்ந்து
ஓடுவ சட்டி பிறகாலை தொடர்ந்து
பஞ்சி போல் நேரம் நடத்தோடி போரி
பஞ்சு போல் நீரும் பறந்தோடி போடி
பாலகன் கையிலே இருக்கிறான் செட்டி.
பாலகன் கைதனில் இருக்கிறன் சட்டி.
என் தாயாக கொம்புகாரால் இசக்கி எம்மையானவள் ஓடோடு வருகின்றாள்.
சரி,
ஆ
பள்ளி கொப்பை முறைக்கின்றாள்.
நம்ம கண்ணா நேர வந்து வடக்கே போற கொப்புரை பத்திய கொப்புல ஒரு கள்ளி கொப்பை முறைத்து அவ இடுப்பில வைத்து ஆண்டவனாகி சிவபெருமானை நினைத்தார்.
ஆமா சரி. ஆ என்றால்
இக்கள்ளி கைகள்ளி கைப்பிள்ளையாக ஆக வேணும் கரைக்கின்ற பகவானை என்று நினைத்தல்ல.
ஆமா.
அந்த இடத்துல கை கள்ளி கை கொப்பாக இருந்து கை பிள்ளையாக உருமாறுகின்றது.
ஆ ஆமா.
அந்த பிள்ளைக்கு பெயரும் சுட்டுகின்றாள்.
ஆ
நம்ம பிள்ளை
பிள்ளை நல்லா அழுதுல்ல.
ஆ ஆமா.
அழகான ஆம்பளை பிள்ளை.
ஆமா,
பிள்ளைக்கு அப்பன் பேரு ஆனந்தன் செட்டி,
இவனுக்கு நாகப்பன் செட்டி.
ஆமா.
நாகப்பன் செட்டி.
ஆமா,
ஆ
நாகப்பன் செட்டி நறுக்குன்னு ஒரு புடுங்க புடுங்க
ஆமா.
இல்ல கீர் விட்டு
பிள்ளை அழுதுகிட்டே இருக்குது.
பிள்ளை அழுத சத்தத்தை பார்த்து இசைக்கு செட்டி முகத்தை பார்த்து சொல்லுகின்றாள்.
ஆ எப்படி எப்படி?
என்ன சொல்லுங்க தெரியுமா?
செட்டியார பிள்ளை கீறிட்டு அழுவ பிள்ளைய செட்டியார செட்டி
ஐயா செட்டியாரி பிள்ளை முகம் பாரோ செட்டியாரி ஏ அத்தாரி
செட்டியாரி
பிள்ளை முகம் பாரோ
பிள்ளை முகம் செட்டியாரி
அத்தாரி
செட்டியாரி பிள்ளை முகம் பாரு
பிள்ளை உனக்கேதடி மாயக்கள்ளி ஏ நாட்டுக்கள்ளி பிள்ளை உனக்கேதடி
கள்ளி கள்ளி மாய கள்ளி பிள்ளை உனக்கு கள்ளி கள்ளி
நாட்டுக்கள்ளி.
மாய கள்ளி பிள்ளை உனக்கு.
இப்படியாகவே பிள்ளை முகத்தை பார்த்து சொல்கின்றாள்.
அப்படி என்ன சொல்லுகிறா
ஐயா செட்டியாரே, என்ன இந்த பிள்ளை நம்ம பிள்ளை முகத்தை பாருங்க ஐயா,
பாருங்க.
என் மேலதான் பாசம் கேட்டாலும்
நம்ம பிள்ளை மேலவா பாசம் இல்லாம போச்சு உங்களுக்கு.
ஆ
பிள்ளை அப்பா அப்பா நீ கீறிட்டு அழுது
நீங்க எதுவும் பார்க்காம ஓடுறீங்களே.
ஆ
பிள்ளை முகத்தை பார்க்காமல் என் மேல நீங்க உங்களுக்கு எவ்வளவு கோபம் இருந்துட்டு.
ஆ
அந்த நேரத்தில் நான் சொல்றேன் செட்டி, கள்ளியை கைப்பிள்ளையாக ஆக்கி கொண்டு என்னை அப்பனாக்கு பார்க்கின்றார்.
எப்படி?
ஆமா,
ஆ என்ன?
அடியே கள்ளி, நான் உன் லீலைகள் எல்லாம் பல ஊருக்கு போனதும் தெரியும்.
அப்படியா?
அம்மா என்னை கொல்ல வந்த நீலை உன்னை பிடித்து மரத்தில கட்டி வைத்து இதை பார்க்கலன்னு சொன்ன ஆனந்த சட்டி நானே இல்லை.
சொன்னால் அத்தா ஆமா, இப்படி எல்லாம் ஏன் பேசுறீங்க?
ஊர் என்னதான் இருக்கு. அடியே கள்ளி, உன்னுடைய அந்த பகுத்து வேலைன்னு எனக்கு தான் தெரியும்.
என்ன? சரி, ஆமா, அப்படியா?
இந்த ஊர் வந்துட்டு இல்ல, அங்க வச்சு பாத்துக்கிட்டு உன்னை
தாங்கள் அங்கே வச்சு பார்க்கலாம்.
அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளை முகத்தை பார்க்காமல் செட்டியாரமே பதம் பதித்து அப்பா சொன்னது எவ்வளவோ சொன்னாங்க.
ஆமா,
எந்த ஊரு போனாலும்
பல ஊர் போகாதானே அப்பா அன்னைக்கே சொன்னாங்களே.
அம்மா மனைவி மனைவி சொல்ல கேட்டு இப்படி வசமா வந்து மாட்டிக்கிட்டோமே, எப்படியாவது பல ஊருக்கு போயிட்டு சொன்ன நடந்த விவரத்தை நாலு மக்கள்கிட்ட சொல்லி இந்த நீரை பிடிச்சி தூண்ல கட்டிடலாம் என்று ஓடி ஓடி வருகின்ற போது அந்த பல ஊர்ல 70 கரையாளர்கள் கூடினார்கள்.
ஆமா, ஆ சொல்லி ஆமா ஆமா சரி, ஆமா,
கூட்டினாங்க. என்ன ஊர்ல ஒரு திருநாள் நடத்தணும், வரிகள் போடணும், அம்மா எவ்வளவு வரிகள் போடணும் அப்படித்தானே என்று எல்லோரும் 70 பேரும் அதாவது சூழ்ந்திருந்து ஆலோசனை பேசிக் கொண்டிருக்கிற போது இந்த செட்டியாரமே மூச்சு திணற ஓடி வருகிறார்.
சரி, ஆ ஆ ஆமா சரி, அப்படி மூச்சு திணற ஓடி வந்து சொல்லுகிறது தெரியுமா? ஐயா ஊரவர்களே, முங்கெல்லாம் அவள் வருது தான் வருவது
ஐயா அவள் ஒருத்தி
என்னை கொல்ல வாராளையா வாராளையா
அவள் ஒருத்தி அவள் ஒருத்தி
உள்ளது
என்னை கொல்ல வரலையா வரலையா
வந்தாரும் உறவரே உறவரே
உறவரே
அவள் ஏங்கியவள் தானழுதான் தானழுதான்
என்னை காரும் உறவரே உறவரே ஏங்கியவள் தன்னழுதாள் தன்னழுதாள்
உறவரே ஆவி பதைக்குதையா அங்கமெல்லாம் துடிக்குதையா.
ஆவி எது பறக்குது ஐயா, அங்கமெல்லாம் துடிக்குது ஐயா.
இப்படியாக செட்டியானவன் பல ஊர்களில் வந்திருந்து ஐயா காப்பாற்று காப்பாற்று என்று ஓடி வந்து கால் மாட்டில் விழுகின்றான். ஆமா,
பார்த்த இந்த ஊரவர் எம்மா செட்டியார, நீர் ஒன்னும் பயப்படாதீங்க, நாங்க 1-2 பேர்ல 70 கரையாளர்கள் இருக்கின்றோம், நீர் எதுக்கும் கலங்க வேண்டாம், உங்களை யார் கொல்ல வர்றான்னு என்று சொல்லி அந்த ஆனந்த செட்டிக்கு கொஞ்சம் தண்ணீரை கொடுத்து இந்த 70 பேர் இடைநடுவே அமர்ந்திருக்கின்ற போது தக்கத்தில்லை பிள்ளை கொண்டு என் தாயாகி கொம்புக்கார இசைக்கு மெய்யானவள் கையில் சின்ன பிள்ளையோடு
ஆ அப்படி ஆமா, ஆ அப்படி ஆ சரி, ஆ ஒன்றும் தெரியாதவள் போல் வருகின்றாள்.
ஆமா.
ஐயா ஊரவர்களே, என் புருஷங்க வந்தாரா ஐயா?
வந்தாருமா வந்தாரு, எங்க பக்கத்தில் உட்கார்ந்து இருக்காரு.
ஐயா ஊரவர்களே, என் புருஷன் என்ன வந்து எனக்கு செய்ய தெரியுமா?
எப்படி எப்படி
பலகை உறவரே நடுவரே பாக்கியம் உள்ளவரே,
பலகை உறவரே நடுவரே பாக்கியம் உள்ளவரே
வளமையாக வல்லோ வழக்கை மக்கள் தலைக்கு செல்லும்.
வளமையாகவெல்ல வழக்கை மக்கள் தலைக்க சொல்லுவோம்.
இளமை பெண் இவள் தான் பருவத்தில் இசைக்கு மயக்குகிறாள்.
இளமை பெண்ணமில் தான் இசைக்கு என்னை மயக்குகிறாள்.
களவ சுத்தம் வந்தால் நடுவரை கண்டுபிடிக்க வரையும்.
களவு சுற்றம்.